கென்யாவில் சிறிய ரக விமானம் விபத்திற்குள்ளானதில் அதில் பயணித்த பனிரெண்டு பேரும் உயிரிழந்தனர். டயானியில் இருந்து கிச்வா டெம்போவுக்கு சென்ற five Y C C A என்ற விமானம் காலை ஐந்து முப்பது மணியளவில் குவாலே என்ற இடத்தில் விபத்திற்குள்ளானது. விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சம்பவ இடத்தில் அதிகாரிகள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த பனிரெண்டு பேரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் நடைபெற்ற கிளட்ச் செஸ் சாம்பியன்ஸ் போட்டியில் அந்நாட்டு வீரர் ஹிகாரு நகமுராவிற்கு இந்திய வீரர் குகேஷ் பதிலடி கொடுத்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்பு ரீதியிலான செஸ் போட்டியில் குகேஷை வீழ்த்திய ஹிகாரு அவருடைய கிங் காயை ரசிகர்களை நோக்கி தூக்கி வீசியது சர்ச்சையானது. இந்த செயலை செஸ் ஜாம்பவான்கள் கடுமையாக சாடினர். பின்னர் நிகழ்ச்சிக்காக ஹிகாரு அப்படி நடந்து கொண்டார் என தகவல் வெளியானாலும் அவரது செயலுக்கு எதிர்ப்பு வலுத்தது. இந்த சூழலில் அமெரிக்காவின் மிசோரி மாகாணத்தில் நடைபெற்ற கிளட்ச் செஸ் சாம்பியன்ஸ் தொடரில் ஹிகாருவை மீண்டும் எதிர்கொண்டார் குகேஷ். இதில் ஒன்று புள்ளி ஐந்துக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் குகேஷ் வெற்றி பெற்று அசத்தினார். இருப்பினும் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தனக்கே உரிய பாணியில் அமைதியான முறையில் குகேஷ் வெற்றியை கொண்டாடியது ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இது கூலான ரிவெஞ்ச் என பலர் பதிவிட்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.